எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம் வீட்டில் ஒவ்வொரு அறையிலும் இதை கொஞ்சம் கிண்ணத்தில் போட்டு வையுங்கள். நிரந்தரமாக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள், தரித்திரம் நீங்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இதை மாதிரி செஞ்சோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற கடன் நீங்கும், நம்ம வீட்டில் இருக்கிற அந்த தரித்திரமான நிலைமை நீங்கும். ஒரு பணத்துக்கான பிரச்சனை, யார்கிட்ட போனாலும் அந்த பணத்துக்கான பிரச்சனை, யாராவது நம்மளுக்கு இந்த நேரம் உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உதவி கூட நமக்கு கிடைக்காமல் போகும். அப்போ நம்ம என்னதான் நம்ம வீட்டில் பிரச்சனை, ஏன் நம்ம வீட்டில் இந்த குறை, ஏன் நம்ம வீட்டில் இந்த பணத்துக்கான கஷ்டம், 10 தேதிக்குள்ளேயே நம்மளுடைய சம்பளம் தீர்ந்து போயிடுது, அடுத்த மாதம் மல்லிகை சாமான் எப்படி வாங்குறதுன்னு தெரியாத நிலைமையில இருக்கிறோம். நம்ம நல்லா தானே பூஜை பண்ணுறோம், நம்ம நல்லா தானே புனஸ்காரம், நம்ம கற்பூரம் ஏற்றுறதுலேருந்து வத்தி தீபம் தூபம் காட்டுறதுலேருந்து எல்லாமே நம்ம நல்லா தானே செய்கிறோம் அப்படின்றது மனசில் நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து ரொம்ப பேருக்கு இதெல்லாம் கூட தோணும், ஒரு வேளை நம்ம சுத்தபத்தமாக இல்லையோ, நம்ம ஒழுங்காக க்ளீனாக இல்லையோ, ஒழுங்கான குளியல் ஒழுங்காக குளிக்கலையோ அப்படிலாம் கூட நிறைய தோணும். நான் என்ன பாவம் பண்ணேன், போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்குன்னு ஏன் இந்த மாதிரி வந்து இருக்குது, பணத்துக்கு கடிச்சிக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்குதே, எனக்கு நல்ல நிலைமையை காட்டேன், திடீர்னு இப்படி இருக்கிறோம் பார்க்குறோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பணக்காரங்க அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களாக ஆயிடுறாங்க. பணம் வந்து ஒருத்தர்ட்டே போய் சேருதே, நம்மக்கிட்ட ஏன் சேர மாட்டேங்குது, நம்மளுடைய கடன் எப்போ தான் அடையும் அப்படின்றது நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் தான் முறையிடணும். கோவிலில் போய் உக்காந்து யாரும் பார்க்காத வண்ணம், எதுக்கு நான் சொல்கிறேன்னா, திடீர்னு நம்மளே அழுதோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டு வேற யாராவது நம்மளை தப்பாக மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் கோவிலில் போய் அழுகிறதா இருந்தால் கூட யாருக்கு தெரியாமல் அழுது அந்த தெய்வத்தை காலை பிடிங்க. எந்த சுவாமி காலை பிடிச்சாலும் உங்களுக்கு அந்த எனக்கு இதிலேருந்து எனக்கு விடுதலை கொடு, நான் தெரியாமல் இந்த கடனை வாங்கிட்டேன், எனக்கு இந்த கடன் ரொம்ப என் கழுத்தை நெரிக்குது, அது ஒரு பிரச்சனை, வீட்டில் பண பிரச்சனையாகவே இருக்குது, பிள்ளைக்கு இந்த வருஷம் இதோ இன்னும் பாருங்களேன், இன்னும் ஒரு 3-4 மாதம் கூட இல்லை, ஃபீஸ் கட்டி ஆகணும், மே மாதம் வந்துடும், அப்போ அதுக்குள்ளேயே யூனிஃபார்ம் எடுக்கணும்னு வாங்க, ட்ரெஸ் வாங்கணும், அது வாங்கணும், பணம் இல்லையே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு டவுட்டாக இருக்கும். இது நம்ம எளிய முறையில் நம்ம இதை சரி பண்ணிக்கலாம், நீங்கள் கவலையே படாதீங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு 100 ரூபாய் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு 200 ரூபா, ஒரு 100 200 எடுத்துக்கோங்களேன், ஒன்றும் ரொம்ப தேவையில்ல. கொஞ்சம் சில்லறையாக மாற்றிக்கோங்க அந்த ரூபாவை. 100 ரூபாயை சில்லறை காயினா 10 1 ரூபா காயினாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 ரூபா காயினாக இருந்தாலும் பரவாயில்ல, 5 ரூபா நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, 10 ரூபா நாணயமாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கிட்டு 3, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு 2 ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கிண்ணங்களை வாங்கிக்கோங்க. 12 ரூபா 5 ரூபாய் கிண்ணம் விற்கிது. அந்த கிண்ணத்தில் முக்கியமாக இந்த பொருளை நம்ம அதில் ஆட் பண்ணணும். இந்த சில்லறை காசு நான் சொன்னேன் இல்லைங்களா, முக்கியமாக இந்த பொடி சில்லறைன்றது சில்லறை இந்த நாணயங்கள் வாங்குறது வந்து நம்ம ஏதோ ஒரு ஷேர் ஆட்டோவிலையோ இல்லை ஏதோ பஸ்ஸு கண்டக்டர்கிட்டையோ கேட்டோம்னா கொடுப்பாங்க. அதை நம்ம நாணயங்களாக கொஞ்சம் ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு கூட மாற்றிக்கோங்க அந்த காயினை. ஏன்னா அந்த காயினை எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் நிறைய பன்னீர். ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும், பன்னீர் எப்படி வந்துன்னா நம்ம வீட்லேயே பன்னீர் ரோஸ் இப்போ எளிமையாக கிடைக்குது இல்லைங்களா? ஒன்றும் வேணாம், ஒரே ஒரு அந்த பன்னீர் ரோஸு ஒரு 10 ரோஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். அந்த 10 ரோஸை பிச்சு போட்டு தண்ணியில் சும்மா ஒரு அலசு அலசிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கேஸ் அடுப்பில் வைங்க. வச்ச உடனே அந்த பன்னீர் என்ன, அந்த ரோஸ் என்ன பண்ணுது, அதோட எசன்ஸ் அதோட கலர் ஃபுல்லாக அதை தண்ணியில் இறக்கிடுது. நானே உங்களுக்கு வீடியோவில் அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். நான் இறக்க அந்த பன்னீர் நானே செஞ்சேன். அப்படியே அழகாக பிங்க் கலர், மனம்னாலும் மனம், அப்படி ஒரு மனம், அப்படி ஒரு மனம் வீசுது அது. அந்த மனத்தை அவ்வளோ ஒரு வாசனை அந்த ரோஸ் வாட்டர். அந்த பன்னீர் அதே மாதிரி நம்ம செஞ்சுக்கோங்க, நீங்களும் வீட்டில் செஞ்சுக்கோங்க. அதை ஆற வச்சு நம்ம வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும்னா தூய்மையான பன்னீர், எசன்ஸ் கலக்காத பன்னீர். இப்போ இந்த ரோஸ் வாட்டரை அந்த பன்னீரை வந்து நம்ம அந்த ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு இந்த நாணயங்கள் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நாணயங்கள் அத்தனையும் அதில் போடுங்க, போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த காசெல்லாம் அதில் ஊறட்டும். சில்லற நாணயங்கள் தான் எப்பவுமே சத்தம் எழுப்புது இல்லைங்களா சில்லற காசு. அது என்ன பண்ண அந்த நாணய சத்தமாகப்பட்டது. அதனால தான் சொல்கிறது, ஒரு பாத்திரம் சில்வர் பாத்திரம் பயன்படுத்துங்க. சமையலுக்கு செம்பு பாத்திரம்லாம் டங்குன்னு ஒரு கரண்டியை வச்சோம்னா ஒரு ஓசை ஒன்று எழும்பும் அதுலேருந்து. அந்த மாதிரி ஒரு சில்வர் நாணயத்தோட அந்த ஓசையாகப்பட்டது நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசத்தை நித்தம் இழுத்து கொண்டு வரும். இப்போ நான் சொன்ன மாதிரி பன்னீர், அது கூட மஞ்சள் தூள், அது கூட பச்சை கற்பூரத்தை போட்டு இந்த நாணயங்களை அப்படியே அதில் கொட்டிடுங்க. கொட்டி கொஞ்ச நேரம் ஊறட்டும். நல்லா அலசி எடுத்துருங்க. அலசி எடுத்து நான் சொன்ன மாதிரி ஒரு ரூமில் ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஹாலில் ஒரு கிண்ணம், சமையல் அறையில் ஒரு கிண்ணம், 3 வச்சா கூட போதும், கணக்குக்கு 3. சில பேர் பூஜை அறையிலையும் வைக்கிறீங்கன்னா 5 கிண்ணமாக ஆக்கிக்கோங்க. அப்படி இல்லை சமையல் அறையில் நான் வைக்கலாமா, ரூமில் வைக்கிறேன், ஹாலில் வைக்கிறேன், பூஜை அறையில் வைக்கிறேன்னா வைங்க, எந்த தவறும் வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த கிண்ணத்தில் அந்த காயின் வைக்கிறோம் இல்லைங்களா, ஓரளவுக்கு நல்ல ஒரு கையில் சத்தம் கேட்குற அளவுக்கு காயின் எடுத்து அந்த கண்ணாடி கிண்ணத்தில் போடும்பொழுது ஒரு நல்ல ஒரு சவுண்டு கிடைக்கும். அந்த அந்த சத்தமாகப்பட்டது மகாலட்சுமியோட வாசத்தை நம்ம வீட்டிலேயே தக்க வைக்கும். அதுக்கு மேலே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி அந்த காயின் மேலே போட்டுருங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை திருப்பியும் போட்டுருங்க. பன்னீர் அதுக்கு மேலே அது ஊற்றணுன்னா ஊற்றலாம், ஏன்னா பன்னீர் வந்து எவாப்ரேட் ஆகிடும். அது ஊற்றணுனாலும் ஊற்றலாம். அந்த மனத்து ஏன் நான் முதல்ல அதை நான் அலசி எடுக்க சொன்னேன்னா, எல்லாரோட கையிலையும் பட்டு அந்த காசு நம்மக்கிட்ட வருது. அந்த காசை தூய்மைப்படுத்துறதுக்கு தான். ஏன்னா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, யார் யார் கையில் பட்டு வருதோ கையை எச்சி தொட்டு பணத்தை எண்ணாதீங்கலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது நான் சொல்கிறது. ஃபஸ்ட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் இந்த சில்வர் கிண்ணத்தில் எடுத்து அந்த நம்ம ரோஸ் வாட்டர், நம்மளா தயாரித்த ரோஸ் வாட்டர் இருந்தால் நீங்கள் வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ அதில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. அப்படி சப்போஸ் மனம் மிகுந்த ஒரு நித்திய மல்லியோ இல்லை ஜாதி பூவோ ஒலாந்த அரும்போ எந்த அரும்பு உங்களுக்கு கிடைச்சாலும் சரிதான், மல்லிகைப்பூவோ எது கிடைச்சாலும் அந்த காசில் மனமுள்ள மல்லிகையை வச்சு வச்சு எடுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேங்க, நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பூஜை அறையில் ஒரு கிண்ணம், நம்மளுடைய படுக்கை அறையில் ஒரு கிண்ணம், ஹாலில் ஒரு கிண்ணம், இதை வச்சுருங்க. அந்த பணம் நீங்கள் எங்கன்னா ஊருங்களுக்கு கூட போயிட்டு வரலாம், எங்கேயாவது கடைக்கு போயிட்டு வரலாம், எங்கே வேணாலும் போயிட்டு வந்தால் மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டில் நித்தம் இருக்கும். அந்த காசுலேருந்து நீங்கள் எடுத்து செலவும் பண்ணலாம், தப்பு கிடையாது. நம்ம வச்சுட்டோமே இந்த நேரம் எனக்கு 1 ரூபா 2 ரூபா குறையுதுன்னா எடுத்துக்கலாம். திரும்பி அதே மாதிரி கொண்டு வந்து அந்த காயினை அதில் நீங்கள் போட்டு வச்சிடணும். இந்த சத்தம் எழும்பு அந்த அந்த சத்தத்தை சும்மாவும் விடாதீங்க. பிள்ளைங்க கிட்ட சொல்லி கூட கண்ணாடி ஆனால் கொஞ்சம் பார்த்து செய்யணும். நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி அந்த காசை கொஞ்சம் இப்படி கையால் இப்படி சத்தம் எழுப்புமா அப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் பூஜை அறையில் அந்த காயினோட சத்தத்தை எழுப்புங்க. ஏன்னா ஒரு சில தாந்திரிகங்கள்லாம் கோடி பணக்காரவங்க நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க, கோடீஸ்வரங்க. நம்மளாதான் நம்ம கண்டுபிடிச்சி நம்மளாதான் இதை செஞ்சுக்கணும். நம்ம செய்ய செய்ய நம்ம வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, மகாலட்சுமி வாசம் நித்தம் இருக்கும், நம்மளுக்கு நல்ல பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். தரித்திரம் என்பதே வராது, நம்ம வீட்டுக்கு வறுமை வராது, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.